இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, உன்னதமானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். தூய பலிப்பொருளாய் வந்தவரே, உம்மை வணங்குகின்றேன். சாத்தானையும் சாவையும் வென்றவரே, உம்மை மகிமைப்படுத்துகின்றேன். வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது, உன் வாயில் உன் இதயத்தில் உள்ளது என்று இன்று இறைவார்த்தையின் ஊடாக இளமையில் ஆண்டவரை பற்றி கொள்ள அறிவுரை தருகின்றவரே, நன்றியோடு உமது திருமுன் என்னை தாழ்த்துகின்றேன். இயேசுவே, தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார் என்று உம்மை உயிருள்ள வார்த்தையால் வெளிப்படுத்தினவரே, நீர் ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்றவரே, இந்த இளமை பருவத்தில் உமது ராஜ்யத்தை அதிகம் விரும்பி நாடி தேடும் நல் பிள்ளைகளாய் உமது அமைதியை சுவைக்கவும் தகுதியுள்ளவனாய் என்னை மாற்றும். ஆண்டவரே இயேசுவே, இந்த நாளை ஆசீர்வதியும். உமது பிள்ளையாய் மாற வரம் தர வேண்டும் என்று இயேசுவின் தூய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.